அட, இவ்வளவு நாள் இது தெரியாம போயிருச்சே, இனிமே சமையலில் இதை செய்து அசத்துங்க. பெண்களுக்கு சமையலறையில் சமையல் செய்வதுடன் மட்டுமல்லாமல் சில பல பிரச்சனைகளையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதாவது சமைத்து வைத்த பொருளில் எறும்பு வருவது, மேலும் சமையலறையில் துர்நாற்றம் வீசுவது, அதேபோல் சமையல் பலகாரம் ஏதாவது செய்யும் பொழுது சரியாக வராதது, அப்படி ஏராளம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதுக்கெல்லாம் இந்த சின்ன சின்ன டிப்ஸை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழைக்காய் பஜ்ஜி செய்யும் போது ஒரு குழிக்கரண்டி இட்லி மாவு சேர்த்து கலந்து பஜ்ஜி சுட்டால் சுவையாக இருக்கும். பூரிக்கு மாவு பிசையும் போது அரை ஸ்பூன் சர்க்கரை பவுடர் சேர்த்து பிசைந்தால் நீண்ட நேரம் பூரி உப்பலாக மொறு மொறுவென இருக்கும். காய்ந்த எலுமிச்சம்பழ தோலை ஸ்லாப்புகளில் வைத்தால் பூச்சி தொல்லை இருக்காது, கொசு தொல்லையும் வராது. ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் முகத்துக்கு போடும் பவுடரை போட்டு அடுப்பில் வைத்து இரண்டு நிமிடம் கொதிக்க விட்டால் சமையலறையில் வீசும் துர்நாற்றம் நீங்கும். அரிசி கழுவிய இரண்டாவது தண்ணீரை கீழே கொட்டாதீங்க. நீங்க வைக்கும் புளிக்குழம்பில் இந்த அரிசி கலைந்த தண்ணீரை ஊற்றி நன்றாக கொதிக்க விட்டால் குழம்பு திக்காகவும் ருசியாகவும் ஆரோக்கியமாகவும் கிடைக்கும். முதிர்த்து வைத்திருக்கும் பூண்டுடன் உருளைக்கிழங்கை வைத்தால் சீக்கிரம் முளைத்து வராமல் இருக்கும். குழம்பு கொதிக்கும் போது தண்ணீரை சேர்க்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் சுடுதண்ணீரை மட்டுமே ஊற்றவும். அப்போதுதான் குழம்பின் சுவை மாறாது. முட்டைக்கோஸ் பொரியல் தாளிக்கும் போது கடுகு வரமிளகாயோடு சேர்த்து கொஞ்சம் துருவிய இஞ்சி, இரண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோசில் வரும் பச்சை வாடையும் வீசாது. இதை சாப்பிடுவதால் கேஸ்ட்ரிக் பிரச்சனையும் வராது. தேங்காய் சட்னி அரைக்கும் போது அதில் கோலி குண்டு சைஸ் புளி சேர்த்து அரைத்தால் சட்னி சீக்கிரம் கெட்டு போகாது. பொரியல் அடிபிடித்து விட்டால் கடாயிலிருந்து அந்த பொரியலை வேறு பாத்திரத்திற்கு மாற்றி அதன் மேலே ஒரு பிரெட்டை வைத்து மூடி போட்டு அரை மணி நேரம் கழித்து அந்த பிரெட் துண்டை எடுத்து விட்டால் பொரியலில் தீந்த வாடை வீசாது. ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு ஸ்பூன் உருக்கிய வெண்ணையும் தேவையான அளவு தண்ணீரும் விட்டு பிசைந்து சப்பாத்தி சுட்டால் பத்து மணி நேரமானாலும் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். பூண்டை குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி ஐந்து முதல் ஆறு விசில் விட்டு வேக வைத்து கடைந்து பூண்டு குழம்பு வைத்தால் ஒரு பூண்டு ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. புளித்த தோசை மாவின் மேலே பொடியாக நறுக்கிய முட்டைக்கோஸ் தூவி இட்லி பொடியையும் தூவி நெய் விட்டு மிதமான தீயில் ஓரம் எல்லாம் முருகலாக வரும்படி சுட்டு சாப்பிட்டால் சுவையாக இருக்கும். இதுபோல சின்ன சின்ன டிப்ஸ்களின் மூலம் வீட்டில் உள்ள பெரும்பாலும் பிரச்சனைகளை தீர்க்கலாம். இது பெண்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.